நம்மில் பலருக்கு ஒரு காரியம் உண்டு. நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், நானும் ஆண்டவரைத்தானே நம்பிக்கிட்டு இருக்கிறேன், நல்லபடியாக தானே வாழ்கிறேன், வாழ்க்கையில் எந்த தீங்கும் யாருக்கும் நான் செஞ்சதில்லை, உண்மையாக இருக்கிறேன், உத்தமமாக இருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லையே. மாறாக அநியாயமாக வாழ்கிறவங்க, பாவத்தில் வாழ்கிறவங்க, மற்றவர்களை துன்பப்படுத்தி வாழ்றவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்ற எண்ணம் நமக்கு எல்லாருக்குள்ளேயுமே வரும், தோன்றும். நம்ம வாழ்க்கையில் அப்படிதான் நிறைய பேரை பார்க்குறோம். துன்மார்க்க ஜீவியம் பண்றவங்க கார், பங்களா, நகை நட்டுன்னு வசதியா இருக்கிறாங்க. இதற்கு வேதத்துல ஒரு அருமையான ஒரு சம்பவம், ஒரு மூன்று வசனத்துல இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை தெளிவாக சொல்லுகிறார். இந்த செய்தியை நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த செய்தியுடைய முடிவுல உங்களுக்கு தெரியும், ஒரு இனம் புரியாத ஒரு சமாதானம் உங்க உள்ளத்துல நிச்சயமா வரும். ஆண்டவர் என்னை நினைத்திருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார். வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிச்சாலும் கொஞ்ச நாள்ல கொஞ்ச நாள் கழித்து ஆண்டவர் என்னை நன்றாக ஆசீர்வதிப்பார், நான் நல்லா இருப்பேன், என் சந்ததி நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு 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 நித்திய பேரின்பம் உங்களுக்குள்ள உண்டாகும். இந்த செய்தியை கேளுங்க. லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்துல ஒரு உவமை இயேசு சொல்லுகிறார். ஒரு ஒருவன் தோட்டத்தை உண்டாக்கி அதை ஒரு வேலைக்காரன்ட்ட ஒப்படைச்சிட்டு ஒப்படைக்கிறார். அப்போ அந்த எஜமான் எஜமான் தோட்டத்து எஜமான் யாருன்னா பிதாவாகிய தேவன். அந்த தோட்டத்துக்கு ஒரு வேலைக்காரரை நியமிக்கிறார். அந்த வேலைக்காரர், தோட்டக்காரர் யார் என்றால் அதுதான் இயேசு கிறிஸ்து. அங்கே சில அத்தி மரங்கள் இருக்கிறது, சில பல அத்தி மரங்கள் இருக்கிறது. அந்த அத்தி மரங்கள் யார் என்றால் அதுதான் கர்த்தருடைய பிள்ளைகள். மூன்று பேரை பார்க்கிறோம்: பிதாவாகிய தேவன், தோட்டக்காரர் இயேசு கிறிஸ்து, கர்த்தருடைய பிள்ளைகள். அப்படி இருக்கும் பொழுது அந்த எஜமானானவர் அந்த தோட்டத்துக்கு வந்து போகிறார். தோட்டத்தை பார்ப்பார்ல, ஒரு முதலாளியா இருந்தா தோட்டத்தை பார்க்க வரும் பொழுது ஒரு அத்தி மரத்தை பார்க்கிறாரு. மூணு வருஷமா அதுல எந்த பலனும் இல்லை. நல்லா பசுமையா இருக்கு, பச்சை பச்சைன்னு இருக்கு. ஆனா ஒரு கனி கூட அந்த மரத்துல இல்லாததை பார்க்கிறார். அப்பொழுது அந்த தோட்டத்து வேலைக்காரராகிய அந்த வேலையாளை அழைத்து, இந்த மரத்துல நான் மூணு வருஷமா அந்த மரத்தை நான் கவனிச்சு பார்க்கிறேன், இதுல ஒரு பலனும் இல்லை, இந்த மரத்தை வெட்டி போட்டுரும், இது நிலத்தையும் கெடுக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த எஜமான் அந்த வேலைக்காரருக்கு கட்டளை கொடுக்கிறார். அப்பொழுது அந்த வேலைக்காரர் என்ன செய்கிறான்? ஐயா கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த வருஷம் இந்த மரத்துக்கு நான் நல்லா சுற்றிலும் கொத்தி எரு போட்டு நல்லா நீர் பாய்ச்சி இதற்கு ஒரு விசேஷித்த ஒரு கவனம் செலுத்துறேன், நிச்சயமா கனி கொடுக்கும். ஒருவேளை அப்படியும் இது கனி கொடுக்கலன்னா வெட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்றத நம்ம அங்க இயேசு கிறிஸ்து தெளிவா ஒரு உவமையில சொல்லுகிறார். இது கனி கொடாத மரம் எது? தேவன் வெட்டி போட சொல்லுகிற மரம் எதுன்னா, அதான் நம்ம சமுதாயத்துல பாக்குறோம்ல, துன்மார்க்கம், துன்மார்க்க ஜீவியம் ஜீவிப்பாங்க. என்னென்ன அநியாயம் என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் செய்வாங்க. ஆனா நான் கிறிஸ்தவன், நான் ஆண்டவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிக் கொள்வார்கள். இதுதான் பெரிய ஒரு வேதனை. இதை பார்க்கிற நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இவன் இவ்வளவு ஒரு அநியாயமா இருக்கிறான், ஆஹ் பாவத்துல வாழ்றான், ஆனா அவன் தானே நல்லா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். ஏன் அவனுக்கு விசேஷித்த நன்மைகளையும் விசேஷித்த ஒரு கிருபைகளையும் கொடுத்திருக்கிறார் என்றால் அவன் மனம் திரும்ப வேண்டும் என்றுதான். இங்கே கனிகொடாத மரத்தை மரத்தை எஜமான் வெட்டி போட சொல்லுகிறார். அப்பொழுது வேலைக்காரர் இயேசு என்ன சொல்லுகிறார்? இந்த வருஷம் பார்ப்போம், இந்த வருஷம் பார்ப்போம், அதை வந்து கொத்தி எரு போட்டு அதுக்கு தண்ணி பாய்ச்சி நான் அதை எப்படியாவது வளர வைக்கிறேன், எப்படியாவது கனி கொடுக்க வைக்கிறேன்னு சொல்றாரே, அதுதான் இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட மனுஷர்கள் மேல கோவப்பட்டு அவங்களை அழிக்கிறதுக்கு அவர் விரும்பலை. அதான் மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிப்பதற்கல்ல, ரட்சிக்கிறதுக்கே வந்தார். இந்த கெட்ட மனிதர்கள் எப்படியாகிலும் மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு இன்னும் கிருபைகளை கொடுக்கிறார், இன்னும் நன்மைகளை செய்கிறார். அதான் நம்முடைய கண்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவன் பாவியா இருக்கிறான், அவனுக்கு ஏன் இவ்வளவு நன்மை? அவனுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும், ஏற்ற வயசுல திருமணம், ஏற்ற வயசுல பாக்கியம், ஏற்ற வயசுல எல்லாம் நடக்கும் அவனுக்கு. அது நம்ம கண்ணுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஏன் அவனுக்கு அவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார்? நான் ஆண்டோடைய பிள்ளை தானே, எனக்கு ஏன் அந்த நன்மை இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அதான் அந்த அந்த மரத்தை சுத்திலும் கொத்தி எரு போடுறது, அதுக்கு விசேஷ கவனம் செலுத்துறது தான் அந்த துன்மார்க்கருக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு கிருபை. அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு தகப்பனுக்கு ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு மகன் துன்மார்க்கமா இருக்கான்னு வைங்க. ஆஹ் தகப்பன் அந்த பிள்ளைய வெறுக்க மாட்டான், வெறுக்க முடியாது. அன்பு வெறுக்காட்டாலும் பரவாயில்ல, மாறாக என்ன செய்வாங்கன்னா, அப்படி ஒரு துன்மார்க்கமா ஜீவிக்கிற பிள்ளை மேலதான் அதிக பாசம் காட்டுவாங்க, அதிக அன்பு காட்டுவாங்க. எதுக்கு? என் அன்புலையாவது அந்த பிள்ளை திருந்தாதா, என் அன்பின் நிமித்தமாவது என் இந்த பிள்ளை ஒழுக்கமா வராதான்னு சொல்லி மேலும் மேலும் அந்த பிள்ளை மேல அன்பை வாரி இறைப்பார்கள். இதை பார்த்து இன்னொரு மகன் நினைப்பான், ஐயோ நான் நல்ல பிள்ளையா இருக்கிறேன், எனக்கு கவனம் என் மேல கவனிப்பு இல்லை, எனக்கு இந்த கிருபை தரல, ஆனா அண்ணன் மேலேயே இவ்வளவு பாசமா இருக்காங்களேன்னு சொல்லி அந்த இன்னொரு மகன் என்ன செய்வான், ஆச்சரியப்படுவான், பொறாமப்படுவான். நம்ம அப்படித்தான் பலரை பத்தி ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கோம், பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆஹ் பாருங்க, என்னாலும் இந்த இந்த மரத்துக்கு என்னாலும் இந்த கிருபை கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. சரி, ஒரு வருஷம் அந்த தோட்ட வேலைக்காரராகிய இயேசு கிறிஸ்து அந்த மரத்துக்கு விசேஷ கவனம் செலுத்தி பார்ப்பாரு, கனி கொடுக்கல. மறு வருஷமும் எஜமா வாராரு, இந்த மரத்தை வெட்டி போட்டிருக்கேன்னு சொல்றாரு. மறு வருஷமும் ஒருவேளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மன்றாடி ஜெபம் பண்ணி இந்த ஒரு வருஷம் வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கலாம். அதை கேட்டு பிதாவாகிய தேவன் அமைதியா சென்று விடலாம். மறு வருஷமும் வரும்பொழுது ஆஹ் இயேசுவினுடைய அந்த அன்பின் நிமித்தம், இயேசுவினுடைய அந்த ஜெபத்தின் நிமித்தம் பிதாவாகிய தேவன் அந்த மரத்தை வெட்டி போடுறதுக்கு கட்டளையிடாம கூட அவர் போயிடலாம். ஆனா என்னால் அந்த கிருபை கிடைக்குமா? கிடைக்காது. ஒருவேளை மூன்று வருஷம் நாலு வருஷம் ஒரு விட்டு கொடுப்பார். ஆனா முடிவு எப்படி இருக்கும்? இது பலனே தரல. அது மட்டும் இல்லைங்க, பலனே தரலன்னு சொல்றத சொன்னாலும் அங்க அந்த எஜமான் பிதாவாகிய தேவன் என்ன சொல்லுகிறார்? இது நிலத்தையும் கெடுக்கிறது. பலன் தரல, இந்த மரத்துல ஒரு பலனும் இல்லை, அது போக இந்த நிலத்தையும் கெடுக்குது, இந்த சபையை கெடுக்குது, இந்த சமுதாயத்தை கெடுக்குது. எப்படி கெடுக்குது? இப்ப நம்ம சொல்றோம்ல, அநியாயக்காரன் நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்றோம்ல, இதுதான் ஆண்டவருக்கே வந்து ஒரு துக்கமா இருக்கு. அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் மனசுல ஒரு தவறான எண்ணம் வருது. தேவன் ஏன் இப்படி ஒரு அநியாயம் செய்கிறார், எனக்கு ஒண்ணுமே செய்யல, அவனுக்கு அவ்வளவு செய்யறாரே. இப்படிப்பட்ட காரியங்கள் நிலத்தை கெடுக்கிறதற்கு அர்த்தமாக பிதாவாகிய தேவன் சொல்கிறார். இது நிலத்தை கெடுக்குது, அதனால வெட்டி போட்டுரு அப்படின்னு சொல்றார். ஆனா இயேசு கிறிஸ்து மன்றாடி ஜெபம் பண்ணி அந்த மரத்துக்கு ஒரு ஒரு வருஷம் நீடித்து கொடுக்கிறார். இப்படித்தான் அந்த துன்மார்க்கர்கள் ஆஹ் பெருகி கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை அனு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சுகபோகங்கள் என்னாலும் அவர்களுக்கு இருக்கும் என்று சொல்ல முடியாது. அவர்கள் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு இன்னும் கிருபையை கர்த்தர் கொடுப்பார். அல்லது அந்த மரத்துக்கு என்ன சொன்னாரோ அதுதான் அவர்களுக்கு சம்பவிக்கும். சரி, இப்ப மற்ற மரங்கள்கிட்ட வாங்க. இப்ப மற்ற மரங்களெல்லாம் பார்க்கும். மற்ற மரங்களெல்லாம் என்ன செய்யுது? நல்ல ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை, நீதியான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை வாழுகிறதுக்கு அடையாளமா இருக்கும். அந்த மற்ற மரங்கள் எல்லாம் இந்த தேவன் வெட்டி போட சொன்ன மரத்தை பார்க்குதுன்னு வைங்க. இந்த மரம் ஒண்ணுமே கனி கொடுக்க மாட்டேன்னுது. இதனால இந்த தோட்டக்காரருக்கு, இந்த எஜமானுக்கு, கடவுளுக்கு ஒரு மகிமையும் கிடைக்கல. ஆனா அதுக்கு போய் ஏன் இவ்வளவு கவனிப்பு, இவ்வளவு பராமரிப்பு, அந்த பராமரிப்பு கொடுத்தோம் அந்த மரம் ஒன்றும் தரலையே, அப்ப நம்மளும் அது மாதிரி மாறிடுவோமா அப்படின்னு மற்ற மரங்கள் நினைக்க முடியுமா? நினைக்க கூடாது. நேரம் வரும். ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய கண்கள் இந்த கனி கொடாத மரத்து மேல எப்பவும் நோக்கமா இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த பார்வைகள், கர்த்தருடைய அந்த கண்கள் இந்த க இவ்வளவு நாளா கவனிக்கப்படாத அந்த மரங்கள் மேல திரும்பும். ஐயோ, இந்த மரத்துக்கு நான் விசேஷமா ஒன்னும் செய்யல, இத சுத்திலும் கொத்தி விடல, உரம் போடல, ஸ்பெஷல் கவனிப்பு இது எதுக்குமே கொடுக்கல, ஆனாலும் இந்த மரம் என்ன செஞ்சது, நல்ல கனி கொடுத்ததே, இந்த மரம் நல்ல மரம்னு சொல்லி அந்த மரத்தை கட்டி அணைச்சி அதுக்கப்புறம் என்ன செய்வாரு, அந்த மரங்களையும் சுற்றிலும் கொத்தி எரு போட்டு அதற்கு நீர் பாய்ச்சி, ஒருவேளை பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கணும்னா கூட அடிச்சு எல்லா துன்மார்க்க சத்ருவின் போராட்டங்களை எல்லாம் ஒழிச்சு அந்த மரத்து மேல விசேஷித்த கவனம் செலுத்தும் பொழுது அந்த இதுவரைக்கும் வாடி நின்ற மரங்கள், எனக்கு கவனிப்பு இல்லை, எனக்கு உரம் இல்லை, எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, என் வாழ்க்கையில நன்மை இல்லை, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ அப்படின்னு நினைத்த அந்த மரங்களுக்கு அந்த கர்த்தருடைய பார்வை திரும்பும் பொழுது அந்த மரங்கள் செழித்து வளரும். அந்த மரங்கள் செழித்து வளர்வது மட்டுமல்ல, நன்றாக கனி கொடுக்கும். நன்றாக கனி கொடுக்கிற மரத்துல இருந்துதான் அடுத்த ஒரு கன்றை உருவாக்குறதுக்கு என்ன செய்வாங்க, முயற்சி பண்ணுவாங்க. இந்த மரத்தோடைய அஹ் கனி ரொம்ப டேஸ்டா இருக்கும், ஆஹ் ரொம்ப சுவையா இருக்கும் அப்படின்னா அந்த மரத்திலிருந்து அடுத்த ஒரு கன்றை, அடுத்த ஒரு செடியை உருவாக்குறதுக்கு என்ன செய்வாரு, அந்த தோட்டக்காரர் முயற்சி செய்வார். இது எதற்கு சொல்லப்படுதுன்னா அந்த சந்ததியின் ஆசீர்வாதம். இன்றைக்கு நம்ம கஷ்டப்படுறோம், வேதனைப்படுறோம், நீதியா வாழ்ந்தோம், ஆஹ் வாழ்ந்தும் கஷ்டப்படுறோமே, ஆசீர்வாதம் கிடைக்கலையேன்னா கவலைப்படாதீங்க. நம்முடைய சந்ததி மிகவும் ஆசீர்வாதமா இருக்கும். அது ஏழு தலைமுறை இல்லை, எழுபது தலைமுறை இல்லை, ஆயிரம் தலைமுறைக்கு ஆண்டவர் இரக்கம் காட்டுகிறவரா இருக்கிறார். அதனால இன்றைக்கு துன்மார்க்கரை பார்த்து நாமும் துன்மார்க்கமா ஜீவிக்கணும் அப்படின்னு நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணி போயிடக்கூடாது. அவங்களுக்கு ஆண்டோடைய கிருபை கிடைச்சிருக்கு, ஆண்டோடைய கண்கள்ல தயவு கிடைச்சிருக்கு, ஆஹ் எனக்கும் அந்த தயவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மை நாமே தேற்றி கொள்ள வேண்டும். பாடுகளின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் கர்த்தரை உறுதியாக பிடித்து கொண்டு நாம் செல்லும் பொழுது நிச்சயம் நம்ம மேல கர்த்தருடைய கிருபை திரும்பும். ஆஹ் நூறு ஆடுகள் வைத்திருந்த அந்த ஓமையில ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஒருத்தனுக்கு நூறு ஆடுகள் இருந்தது, அதுல ஒரு ஆடு காணாம போயிற்று, ஒரு ஆட்டுக்குட்டி காணாம போயிற்று. அப்ப அந்த மேய்ப்பன் என்ன செய்கிறார்? தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை இந்த வனாந்தரத்திலே விட்டு விட்டு வனாந்தரத்திலே விட்டு விட்டு காணாமல் போன அந்த ஒரு ஆட்டுக்குட்டியை தேடி சென்றாராம். நம்ம நினைப்போம், என்ன ஒரு ஆட்டுக்குட்டிக்கு இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை அப்படி தனியா வனாந்தரத்துல விட்டுட்டு போயிட்டாரே, அப்ப எங்களுக்கு என்ன பாதுகாப்பு, எங்களுக்கு என்ன ஒரு அன்பு இருக்கு, அந்த ஒரு ஆட்டுக்குட்டி மேலதான் அன்பா அவருக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிப்பார், அதை தோள் மேல தூக்கி போட்டுக் கொள்வார், நம்ம இந்த மந்தையின் இடத்துல வருவார். அவர் வந்து தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை அவர் அந்த தொழுவத்துக்கு அழைத்து செல்லும் பொழுது அவர் துக்கமா இருக்கலாம், ஒரு ஆட்டுக்குட்டி காணாம போயிட்டேன்னு சொல்லி. அந்த காணாமல் போன ஆட்டுக்குட்டியையும் கண்டுபிடித்து நூறு ஆடுகளாய் தொழுவத்துக்கு அந்த மந்தையை ஓட்டி கொண்டு போகும் பொழுது அந்த மேய்ப்பனுடைய மனசுல எவ்வளவு ஒரு சமாதானம், எவ்வளவு ஒரு சந்தோஷம், ஒரு மன நிறைவு இருக்கும். ஒரு ஆட்டுக்குட்டி காணாம போச்சு, அதையும் கண்டுபிடிச்சு நூறு ஆடுகளையும் நான் ஆஹ் நான் பாதுகாத்து கொண்டேனே, நான் காப்பாற்றி கொண்டேனே என்று சொல்லி அந்த மேய்ப்பனுடைய ஆஹ் மனசுல ரொம்ப சந்தோஷம், ஆனந்தம் இருக்கும். அந்த ச- மேய்ப்பனுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக நம்ம சில நேரங்கள்ல சில பாடுகளை, சில கஷ்டங்களை அனுபவிக்கத்தான் வேண்டியது இருக்கு. அதனால இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டுக்குட்டியை ஆண்டவர் கைவிட்டுற மாட்டாரு. அந்த ஒரு ஆட்டுக்குட்டி மேல அவ்வளவு அன்பு. ஒருவேளை நீங்க தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டுக்குட்டி உள்ள அந்த மந்தையில இருக்கலாம், அல்லது காணாமல் போன அந்த ஒரு ஆட்டுக்குட்டியை போல இருக்கலாம், கனி கொடாத அந்த ஒரு மரமா இருக்கலாம். நீங்க சீக்கிரமா ஆஹ் மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல வந்து சேருங்க. இந்த மந்தை நூறு ஆடுகள் உள்ள ஒரு மந்தை தான் ஆஹ் நமக்கும் சந்தோஷம், நம்முடைய மேய்ப்பனுக்கும் சந்தோஷம். இக்கால பாடுகளை குறித்து ரொம்ப க துக்கப்பட்டு கவலைப்பட்டு வேதனைப்படாதீங்க. அதெல்லாம் தூக்கி அஹ் தூர போட்டுருங்க. அதை அதை நம்ம தலையில வச்சு ஒரு பாரமா ஆஹ் சுமக்க கூடாது. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். இந்த உபத்திரவத்தின் வழியா தான் நம்ம பரலோக ராஜ்யத்தை நம்ம அடைய முடியும். இடுக்கமான வாசல் வழியா தான் பரலோக ராஜ்யத்தில் நுழைய முடியும். நரகத்துக்கு போற வாசல் எப்படி இருக்கும்? வழி விசாலமா இருக்கான். அது எந்த பாவம் எவ்வளவு பாவம் செஞ்சாலும் என்ன செய்யலாம், நரகத்துக்கு போயிடலாம். ஆனா பரலோக ராஜ்யத்துக்கு போறதுக்கு இடுக்கமான வாசல். அது ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு முள் முள்ளு முள் வேலி போட்ட ஒரு அஹ் வேலியே, அந்த ஒரு சின்ன ஒரு பாதை இருக்கிற மாதிரி. கொஞ்சம் இப்படி போனா இங்க முள்ளு குத்தும், கொஞ்சம் இப்படி போனா இப்படி முள்ளு குத்தும். அதனால நம்முடைய சரீரத்தை, நம்முடைய மனதை அடக்கி ஒடுக்கி அந்த அந்த இடுக்கமான வ வழியில பயணிக்கும் பொழுது நம்முடைய சரீரா சரீர பிரகாரமான ஆசைகள், இச்சைகள் எல்லாவற்றையும் அடக்கி ஒடுக்கி நம்முடைய இருதயத்தில் உள்ள அந்த காரியங்கள், மற்ற காரியங்களை எல்லாம் அடக்கி ஒடுக்கி நம்மையே நாம் ஒடுக்கி அந்த இடுக்கமான பாதையில் நுழையும் பொழுது அந்த பரலோக ராஜ்யத்திலே நாம் சேர்க்கப்படுவோம். அது நித்திய கன மகிமையை தரக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் நமக்கு தரும். அதனால இந்த கால உலக வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், பாடுகளை நினைச்சு கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய பார்வை என் பக்கம் திரும்பும், எனக்கும் நன்மைகளை தருவார், எனக்கும் விசேஷித்த கிருபை கிடைக்கும் என்று அந்த கிருபைக்காக நான் காத்திருப்போம். சீக்கிரமாகவே கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேலையும் என் மேலையும் திரும்பும். ஒரு சிறிய ஜெபத்தை செஞ்சிருவோமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. அந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்த ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைக்கட்டும். ஆண்டவரே, எவ்வளவோ உபத்திரவங்கள், பாடுகள் மத்தியில, நெருக்கங்கள் மத்தியில, பிள்ளைகளால வேதனை, கணவரால வேதனை, மனைவியால வேதனை, கடன் பாரம், இப்படிப்பட்ட நெருக்கங்கள்ல வாழ்ந்து கொண்டும் கர்த்தருக்கென்று உண்மையாய் உத்தமமாய் ஜீவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் உம்முடைய முகத்தை நோக்கி நான் பார்க்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் துன்மார்க்கருக்கு காட்டின அந்த கிருபையை நாங்கள் நினைத்து உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு எங்கள் மேலும் திரும்பும்படியாக, எங்களையும் நீர் நோக்கி பார்க்கும்படியாக, எங்களை நீர் கைதூக்கி விடும்படியாக இந்த செய்தியை பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த செய்தியை பார்த்த ஒவ்வொருவரும் இன்றைக்கு இந்த செய்தியின் மூலமாக ஒரு விடுதலையை, ஒரு அற்புதத்தை, ஒரு மன நிம்மதியை, ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக என் தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய கிருபை பெரியது. எங்களுக்காக கனிகொடாத மரமாக இருந்தாலும் எங்களுக்காக பரிந்து பேசுகிற, எங்களுக்காக மன்றாடுகிற இயேசு கிறிஸ்துவுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இயேசுவின் அந்த பரிந்துரையை ஏற்று, அந்த ஜெபத்தை ஏற்று எங்களுக்கு கிருபை பாராட்டினீரே, உமக்கு நன்றி அப்பா. நாங்களும் ஆண்டவரே கனி கொடுக்கிற மரமாக, காணாமல் போன ஆட்டுக்குட்டியாய் இருந்த நாங்கள் உம்முடைய மந்தையில் சேரும்படியாக, உம்முடைய தோளில் அமரும்படியாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாக, அனுக்கிரகம் செய்யும்படியாக எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, ஒரு செய்தியை கேட்டிருக்கிறீங்க. இந்த செய்தி உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும், ஒரு நம்பிக்கையை தரும்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆஹ் பாடுகளை குறித்து கவலைப்படாதீங்க. ஏசப்பாவே சொல்லிட்டாங்க, என்ன, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் தைரியமா இருங்க, நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். நம்ம அப்பா இந்த உலகத்தை ஜெயித்தாருன்னா நம்ம ஜெயிக்கிறது லேசான ஒரு காரியம். உலகத்தைனா எதை? பிரச்சனைகளை, பாடுகளை வரத்தான் செய்யும்.
அதை தாண்டி தான் நம்ம போகணும். சில பிரச்சனைகளை தாண்டி போகணும், சில பிரச்சனைகளை ஏறி மிதிச்சுட்டு போகணும். அப்ப மிதிக்க வேண்டிய பிரச்சனைகளை மிதிங்க, தாண்டி போக வேண்டிய பிரச்சனைகளை தாண்டி போங்க. சமாதானமான வழி நிச்சயம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. கர்த்தருடைய கண்கள்ல நமக்கும் கிருபை கிடைக்கும். அவருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்க்கும். நீங்க நல்லா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.